வணக்கம். ஆறாம் வகுப்பு தமிழ் பாடம். ஆறாம் வகுப்பு தமிழ் பாடத்தில் இன்னைக்கு நாம இரண்டாம் பருவத்தில் இயல் 3ல் சுட்டு எழுத்துகள் வினா எழுத்துகள் அப்படிங்கிற இலக்கண பகுதி நாம படிக்க போகிறோம். சுட்டு எழுத்துகள் அவன், இவள், அங்கு, இங்கு, அந்த, இந்த ஆகிய சொற்களை கவனியுங்கள். அவை ஒன்றை சுட்டி காட்டுகின்றன இல்லையா? சுட்டி காட்டுது பாருங்க. அவன், அது, இங்கு. அதாவது நீங்க அந்த அந்த வார்த்தைகளை சொல்லும் பொழுது ஒன்று உங்களுடைய கை வந்துட்டு காமிக்கும், இல்லாட்டி உங்களுடைய கண்ணு வந்து காமிக்கும். அதே என்னது? சுட்டி காட்டக்கூடிய எழுத்துக்கள் தான் சுட்டெழுத்துகள். புரியுதுங்களா? ஒன்றை சுட்டி காட்டுகின்றன. இவ்வாறு சுட்டி காட்டுவதற்கு அச்சொற்களின் முதலில் அமைந்துள்ள அ, இ ஆகிய எழுத்துகளே காரணமாகும். முதல் எழுத்துக்கள் பாருங்க, அ, இ. இங்க பாருங்க, அ, இ. அதே மாதிரி அ, இ. இந்த எழுத்துக்கள் தான் அந்த சுட்டி காட்டுவதற்கு காரணமாக அமைந்துள்ளன. இவ்வாறு ஒன்றை சுட்டி காட்ட வரும் எழுத்துகளுக்கு சுட்டு எழுத்துகள் என்று பெயர். அப்போ சுட்டு எழுத்துகள் என்றால் என்ன? ஒன்றை சுட்டி காட்ட வரும் எழுத்துகளுக்கு சுட்டு எழுத்துகள் என்று பெயர். அ, இ, உ ஆகிய மூன்று எழுத்துகளும் சுட்டு எழுத்துகள் ஆகும். ஆனால் இன்று உ என்னும் எழுத்தை சுட்டாக பயன்படுத்துவது இல்லை. இப்போ இன்னைக்கு வழக்கத்தில் உள்ளது என்னது? ஆ, இ மட்டும்தான் வழக்கத்தில் இருக்கு. உ என்ற எழுத்து வழக்கத்தில் இல்லை. பட் பழங்காலத்தில் உ என்ற எழுத்து இருந்தது, சுற்றெழுத்தாக இருந்தது, பயன்படுத்தவும் செஞ்சாங்க. அகச்சுட்டு. இவன், அவன், இது, அது இச்சொற்களில் உள்ள சுட்டு எழுத்துக்களை நீக்கினால் பிற எழுத்துகள் பொருள் தருவதில்லை. இதுல இ, ஆ, இ, ஆ இதெல்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் நீங்க நீக்கிட்டீங்கன்னு வைங்களேன், வன், வன், து, து அப்படின்னு வரும் இல்லையா? அப்போ அந்த சுட்டு எழுத்துக்களை நீக்கினால் பிற எழுத்துகள் பொருள் தருவதில்லை. இவ்வாறு சுட்டு எழுத்துகள் சொல்லின் உள்ளேயே இருந்து சுட்டு பொருளை தருவது அகச்சுட்டு எனப்படும். உள்ளேயேனா அகத்தே, அகம்னா என்னது? உள்ளேன்னு அர்த்தம். அதே என்னது? இது அகச்சுட்டு அப்படின்னு சொல்றாங்க. புரியுதுங்களா? அதாவது இவன், அவன், இது, அது, இதுல வந்துட்டு இந்த சுட்டு எழுத்துக்களை நீங்க நீக்குனீங்க அப்படின்னா அந்த மீதமுள்ள எழுத்துக்கள் பொருள் தருவதில்லை. இவ்வாறு சுட்டு எழுத்துகள் சொல்லின் உள்ளேயே இருந்து சுட்டு பொருளை தருவது அகச்சுட்டு எனப்படும். புரியுதுங்களா? சரி, அடுத்தது புறச்சுட்டு. புறம்னா என்னது? வெளியே இல்லையா? பாருங்க, அந்நீர்வீழ்ச்சி, இம்மலை, இந்நூல் இச்சொற்களில் உள்ள சுட்டு எழுத்துக்களை நீக்கினாலும் பிற எழுத்துகள் பொருள் தரும்.
இப்போ இதுல இந்த அண்ணுங்கிறத அதே மாதிரி இம்முங்கிறத நீங்க நீக்கிட்டீங்கன்னு வைங்களேன், நீர்வீழ்ச்சி, மலை, நூல் அப்படின்னு பொருள் தரும் இல்லையா? இவ்வாறு சுட்டு எழுத்துகள் சொல்லின் வெளியே இருந்து சுட்டு பொருளை தருவது புறச்சுட்டு எனப்படும். அப்ப புறச்சுட்டு அப்படின்னா என்னது? சுட்டு எழுத்துகள் சொல்லின் வெளியே இருந்து சுட்டு பொருளை தருவது புறச்சுட்டு எனப்படும். எடுத்துக்காட்டு அந்நீர் வீழ்ச்சி, இம்மலை, இந்நூல். சரி, அடுத்தது பாருங்க, அண்மை சுட்டு. அண்மை, அண்மைனா என்னது? அருகில், பக்கத்தில் அர்த்தம். இவன், இவர், இது, இவை, இம்மரம், இவ்வீடு இச்சொற்கள் நம் அருகில் உள்ளவற்றை சுட்டுகின்றன இல்லையா? நம்ம பக்கத்தில் இருக்கவங்கள மட்டும் இந்த எழுத்துக்கள் பாருங்க. இவன், இவர் யாரு, இது என்ன, இவை யாவை இல்லையா? இம்மரத்தின் பெயர் என்ன, இவ்வீடு யார் வீடு, இப்படி இந்த சொற்கள் நம் அருகில் உள்ளவற்றை சுட்டுகின்றன. எனவே இது அண்மை சுட்டு எனப்படும். அண்மை சுட்டு எழுத்து என்னது? ஈ. புரியுதுங்களா? அண்மை சுட்டு எழுத்து ஈ தான் பாருங்க. ஈ, இங்கே ஈ, இது ஈ, இவை, இம்மரம், இவ்வீடு எல்லாமே ஈ. அப்ப அண்மை சுட்டு எழுத்து என்னது? ஈ. அடுத்து பாருங்க, சேய்மை சுட்டு. சேய்மைனா என்னது? தூரத்தில், தொலைவில், அதான் சேய்மை. பாருங்க, அவள், அவர், அது, அவை, அவ்வீடு, அம்மரம் இச்சொற்கள் தொலைவில் உள்ளவற்றை சுட்டுகின்றன. எனவே இது சேய்மை சுட்டு எனப்படும். சேய்மை சுட்டு எழுத்து என்ன பாருங்க, ஆ இல்லையா? அண்மை சுட்டு ஈ, சேய்மை சுட்டு ஆ. எல்லாமே பாத்தீங்கன்னா அவள், அவள் யார், அவர் பெயர் என்ன, அது எங்கே போகிறது, அவை யாவை, அவ்வீடு யார் வீடு, அம்மரம் யாருக்கு சொந்தம். புரியுதுங்களா? அப்ப தூரத்தில் உள்ளதை பத்தி பேசும்போது அது எல்லாமே சேய்மை சுட்டாயிரும். அப்ப சேய்மை சுட்டு எழுத்து என்னது? ஆ. அதே மாதிரி இங்க பாருங்க, தெரிந்து கொள்வோம். அருகில் உள்ளவற்றிற்கும் தொலைவில் உள்ளவற்றிற்கும் இடையில் இருப்பதை சுட்டி காட்ட ஊ என்ற சுட்டெழுத்து அக்காலத்தில் பயன்படுத்தப்பட்டுள்ளது. அதாவது பக்கத்துல உள்ளதையே பக்கத்துல உள்ளதை சொல்றதுக்கு என்ன பண்ணுச்சு நமக்கு? ஈ. ஓகே, தூரத்துல உள்ளதுக்கு ஆ வந்துச்சு. நடுவுல இடப்பட்டுல உள்ளது இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து உது, உவன் அப்படிங்கிற வந்து இந்த ஊ சுற்றெழுத்து பயன்படுத்தப்பட்டது. எப்போ? அக்காலத்தில் பயன்படுத்தப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க.
அடுத்து பாருங்க, சுட்டு திரிபு. சுட்டு திரிபு. திரிபு அப்படின்னா மாற்றம் பெறுதல் அப்படின்னு அர்த்தம். எப்படின்னு பாருங்க, அம்மரம், இவ்வீடு ஆகியவை புறச்சுட்டுகள் என்பதை அறிவோம் இல்லையா? அம்மரம், அவ்வீடு. இதுல நீங்க இதை எடுத்துட்டாலும், இந்த சுட்டெழுத்துக்களை எடுத்துட்டாலும் மரம் வீடுன்னு பொருள் தரும். அப்ப இது வந்து புறச்சுட்டு நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம். இச்சொற்களை அந்த மரம் இந்த வீடு என்றும் வழங்குகிறோம் இல்லையா? அம்மரத்தை அந்த மரம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இவ்வீடு இந்த வீடு அப்படின்னு சொல்லலாம். ஆ இ ஆகிய சுட்டு எழுத்துக்கள் மாற்றம் பெற்று, அதாவது திரிந்து அந்த இந்த என வழங்குகின்றன இல்லையா? இந்த ஆவும் ஈவும் என்ன பண்ணுது? மாற்றம் பெற்று அந்த அம்முங்கிறது அந்த வாயிருது, இவ்வுங்கிறது இந்த வாயிருச்சு. இவ்வாறு ஆ இ ஆகிய சுட்டெழுத்துக்கள் அந்த இந்த என திரிந்து சுட்டு பொருளை தருவது சுட்டு திரிபு எனப்படும். புரியுங்களா? அப்ப சுட்டு திரிபுனா என்னதுன்னா ஆ இ ஆகிய சுட்டு எழுத்துக்கள் அந்த இந்த என திரிந்து சுட்டு பொருளை தருவது சுட்டு திரிபு எனப்படும். எடுத்துக்காட்டு, இப்பள்ளிங்கிறது இந்த பள்ளி, அம்மரம்ங்கிறது அந்த மரம், இவ்வீடுங்கிறது இந்த வீடு. புரியுதுங்களா? அடுத்தது வினா எழுத்துக்கள். வினானா என்னது சொல்லுங்க? கொஸ்டின் இல்லையா? வினா எழுத்துக்கள். அப்ப கொஸ்டின் லெட்டர்ஸ், கொஸ்டின் லெட்டர்ஸ் பாருங்க. வினா பொருளை தரும் எழுத்துகளுக்கு வினா எழுத்துகள் என்று பெயர். சில வினா எழுத்துகள் சொல்லின் முதலில் இடம்பெறும், சில வினா எழுத்துகள் சொல்லின் இறுதியில் இடம்பெறும். எப்படி நாம வந்துட்டு சுட்டு எழுத்துக்கள் படிச்சோம் இல்லையா, அதே மாதிரி வினா எழுத்துக்கள், அதாவது கொஸ்டின் லெட்டர்ஸ். அப்போ வினா பொருளை தரும் எழுத்துக்களுக்கு வினா எழுத்துகள் என்று பெயர். சரி, இப்ப பாருங்க, அந்த எழுத்துக்கள் என்னென்னு பாருங்க. ஏ, யா, ஆ, ஓ, ஏ ஆகிய ஐந்தும் வினா எழுத்துக்கள் ஆகும். ஐந்தும் வினா எழுத்துக்கள் ஆகும். இப்போ உதாரணத்துக்கு நான் ஆங்கிலத்தில் சொல்றேன் பாருங்க. ஆங்கிலத்தில் அந்த கொஸ்டின் லெட்டர்ஸ் என்ன தெரியுங்களா? டபிள்யூல ஆரம்பிக்கும். Where are you going? W. அதே மாதிரி how are you, H. How are you, who are you, W. புரியுதுங்களா? அதே மாதிரி பாருங்க, which, W. இது என்னது? ஆங்கிலத்தில் வரக்கூடிய கொஸ்டின் லெட்டர்ஸ். இங்க தமிழ்ல வரக்கூடிய வினா எழுத்துக்கள் ஏ, யா, ஆ, ஓ, ஏ ஆகிய ஐந்தும் வினா எழுத்துக்கள். சரி, இதுல மொழியின் முதலில் வருபவை ஏ யா. எப்படி பாருங்க, எங்கு, யாருக்கு, எங்கு போகிறாய், யாருக்கு காத்திருக்கிறாய். அதான் ஏ யா. இதெல்லாமே மொழியின் முதலில் வருபவை. மொழியின் இறுதியில் வருபவை இருக்கு ஆ ஓ. பாருங்க, பேசலாமா, இந்த மாவை பிரிச்சீங்கன்னு வைங்க, இம்மு குட்டல் ஆன்னு வரும். அதான் அந்த ஆவுல முடியும். நான் உன்னுடன் பேசலாமா. அதே மாதிரி தெரியுமோ, உனக்கு அவனை தெரியுமோ. மோவை பிரிச்சைன்னு வைங்க, இம்மு குட்டல் ஓ அப்படின்னு பிரியும். அப்ப கடைசியில ஓ முடியுது பாருங்க. உனக்கு அவனை தெரியுமோ, மொழியின் இறுதியில் வரக்கூடிய வினா எழுத்துக்கள் ஆ ஓ. சரி, இப்போ இந்த ஏ இருக்கு இல்லையா, இது வந்துட்டு மொழியினுடைய முதலிலும் வரும் இறுதியிலும் வரும். எப்படி பாருங்க, ஏ, ஏன், ஏன் நீ அவனுடன் சண்டையிட்டாய், அதான் ஏன். சரி, நீதானே அவனை அடித்தது நீதானே. அப்போ நேவை பிரிச்சுவங்க, எண்ணு கூட்டல் இன்னு, இன்னு கூட்டல் ஏ. அப்ப ஏ மொழியினுடைய முதலிலும் வருது இறுதியிலும் வருது. இது ஏ. புரியுதுங்களா? அப்ப மொழியினுடைய முதலில் வருபவை ஏ யா, இறுதியில் வருபவை ஆ ஓ. முதலிலும் இறுதியிலும் வரக்கூடிய வினா எழுத்து ஏ. புரியுதுங்களா? அடுத்தது அகவினா. வினா எழுத்துகள் சொல்லின் அகத்தே இருந்து வினா பொருளை தருமானால் அது அகவினா எனப்படும். பாருங்க, எப்படி நம்ம அகச்சுட்டு பார்த்தோம் இல்லையா, அது மாதிரி தான் எது, யார், ஏன் இச்சொற்களில் உள்ள வினா எழுத்துக்களை நீக்கினால் பிற எழுத்துக்களுக்கு பொருள் இல்லை. இந்த ஏவை தூக்கிடுங்க, யாவை தூக்குங்க, ஏவை தூக்குங்க, மற்ற எழுத்துக்கள் தூ இரு இன்னுன்னு இருக்கும், பொருளே இருக்காது. அப்போ இந்த வினா எழுத்துக்களை நீக்கினால் மற்ற எழுத்துக்கள் வந்து பொருள் தராது. அப்போ இது என்னது? அகவினா. வினா எழுத்துக்கள் சொல்லின் அகத்தே, அகத்தேனா அது உள்ளேயே இருந்து வினா பொருளை தருமானால் அகுது அகவினா எனப்படும். அடுத்து பாருங்க, புறவினா. புறம்னா என்ன சும்மா ஏற்கனவே படிச்சோம் இல்லையா, வெளியே. அப்போ வினா எழுத்துக்கள் சொல்லின் புறத்தே வந்து வினா பொருளை தருமானால் அகுது புறவினா எனப்படும். வினா எழுத்துக்கள் சொல்லின் புறத்தே வந்து வினா பொருளை தருமானால் அகுது புறவினா எனப்படும். எடுத்துக்காட்டு பாருங்க, அவனா, வருவானோ இல்லையா. இப்ப பாருங்க, இந்த நாவை பிரிச்சீங்கன்னா இன்னு குட்டல் ஆ, அவன் ஆ. அதே மாதிரி வருவானோ பிரிங்க, இன்னு குட்டல் ஓ. சரி, இந்த ஆவையும் ஓவையும் நம்ம நீக்கிட்டோம்னு வைங்க, அவன் வருவான் அப்படின்னு பிற எழுத்துக்கள் பொருள் தருது பாத்தீங்களா? அதான் சொல்லியிருக்காங்க. இச்சொற்களில் உள்ள ஆ ஓ ஆகிய வினா எழுத்துக்களை நீக்கினாலும் பிற எழுத்துக்கள் பொருள் தரும். அப்போ இந்த வினாதான் என்னது? புறவினா. அப்ப புறவினா என்றால் என்ன? வினா எழுத்துகள் சொல்லின் புறத்தே வந்து வினா பொருளை தருமானால் அது புறவினா. எடுத்துக்காட்டு அவனா வருவானோ. புரியுதுங்களா? இது புறவினா. இப்ப பாருங்க, சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுது. சரி, என் வீடு டேஸ் உள்ளது. இங்க அது அங்கே இருக்கு பாருங்க. என் வீடு அது உள்ளது. சரியா? தவறு இல்லையா? என் வீடு அங்கே உள்ளது. என் வீடு அங்கே உள்ளது. புரியுதுங்களா? அடுத்து பாருங்க, தம்பி டேஸ் வா. சொல்லி பாருங்க. இவர் தம்பி இவர் வா. சரியா? பாருங்க, தம்பி இங்கே வா. எது சரி? தம்பி இங்கே வா. புரியுதுங்களா? அடுத்து பாருங்க, நீர் டேஸ் தேங்கி இருக்கிறது. நீர் எங்கே தேங்கி இருக்கிறது இல்லையா? அடுத்து யார் டேஸ் தெரியுமா? யார் அவர் தெரியுமா? யார் அவர் தெரியுமா? அடுத்து பாருங்க, உன் வீடு டேஸ் அமைந்துள்ளது. உன் வீடு எங்கே அமைந்துள்ளது? உன் வீடு எங்கே அமைந்துள்ளது? சரிங்களா? சரி, இப்போ நாம அடுத்த பாடத்தை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம Tamizh Palli Channel வர்ற வீடியோஸை நீங்கள் பார்க்கணும்னா நம்ம Tamizh Palli Channel subscribe பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.